பயணிகளின் கவனத்திற்கு.
மேற்கு வங்கத்தின் ஹவுரா ரயில் நிலையத்திலிருந்து சென்னைக்கு 12841 எனும் எண் கொண்ட கோராமண்டல் எக்ஸ்பிரஸ் ஒடிசாவில் பெரும் விபத்தில் சிக்கியது. இதற்கு பொறுப்பேற்று ரயில்வேதுறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டன. ஆனால் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இனி இதுபோன்று நடக்காது என்று உறுதியளித்தார். இவர் உறுதியளித்து 6 மாதத்திற்குள் மற்றொரு கோர விபத்து ஆந்திராவில் நடந்தது. இதில் 13 பேர் வரை உயிரிழந்ததாக ANI செய்தி நிறுவனம் கூறியிருந்தது. ஆனால் அரசு தரப்பில் 8 பேர் மட்டுமே உயிரிழந்ததாக கணக்கு காண்பிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் கடந்த டிசம்பர் மாதம் பரனூர் ரயில் நிலையத்திற்கும் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கும் இடைப்பட்ட இடத்தில் திடீரென தண்டவாளத்தில் பயங்கர சத்தத்துடன் சரக்கு ரயில் தடம் புரண்டது. கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டாலும் ரயில்களை பராமரிப்பதில் ரயில்வேதுறை அலட்சியம் காட்டுகிறது. முகம் சுளிக்கும் நிலையில் ரயில் பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாட்டில் இயங்கும் ஏராளமான ரயில்களில் ஓட்டை பெட்டிகள்தான் இணைக்கப்படுகின்றன. வடமாநிலங்களில்தான் புதிய நவீன ரயில் பெட்டிகள் ரயில்களில் பொருத்தப்படுகின்றன. இந்த நிலை மாற வேண்டும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். ஏற்கனவே ரயில்வேதுறை மீது விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் நீதிபதிகளின் இந்த கருத்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.